மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தந்தை மகன் பெட்ரோல் ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதேபோல் தாய் மகள் பெட்ரோலுடன் வந்த நிலையில் போலீசார் தடுத்து அறிவுரை வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கஞ்சாநகரம் பொன்னுக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் தாவீது, அவரது மகன் வெல்டன் புனிதராஜ். இவர்கள் இருவரும் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளிக்க வந்துள்ளனர். மக்கள் குறைதீர் கூட்டரங்கு வளாகத்தில் இருவரும் திடீரென்று தாங்கள் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை தங்கள் உடல் மீது ஊற்றியதை கண்டதும் அங்கு பரபரப்பு பணியில் இருந்து போலீசார் இருவரையும் தடுத்து அவர்கள் மீது தண்ணீரை ஊற்றி வெளியில் அழைத்து வந்து விசாரணை செய்தனர். ஆதிதிராவிடர் நலத்துறையால் இவர்களுக்கு வழங்கப்பட்ட வீட்டுமனை இடத்திற்கு பட்டா வழங்காமல் வேறு நபருக்கு வருவாய்த்துறையினர் மாற்றுவதற்கு முயற்சிப்பதாகவும் அரசு தங்களுக்கு வழங்கிய பட்டா இடத்தை வேறு யாருக்கும் வழங்கக்கூடாது என்று தீக்குளிக்க முயற்சித்தது தெரியவந்தது. உடன் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல் மகன் வீட்டை பிடுங்கிக் கொண்டு வெளியேற்றியதாக தாய் மகள் தீக்குளிக்க பெட்ரோலுடன் வந்ததை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மயிலாடுதுறை அருகே மணல்மேடு வக்கார மாரி கிராமத்தைச் சேர்ந்தவர் அம்சவள்ளி. இவரது கணவர் கோவிந்தராஜ் இறந்த நிலையில் அம்சவள்ளி அவரது மகள் உஷா இருவரும் வசித்து வந்த வீட்டை அம்சவள்ளியின் இரண்டாவது மகன் பாஸ்கர் அபகரித்துக் கொண்டு வீட்டை விட்டு விரட்டிவிட்டதாகவும் தங்கள் வீட்டை மீட்டுத் தரக்கோரி அம்சவள்ளி உஷா இருவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் தீக்குளிக்க முயற்சிப்பதற்காக பெட்ரோலை மறைத்து எடுத்து வந்த நிலையில் போலீசார் கண்டறிந்து பறிமுதல் செய்து போலீசார் அறிவுரை வழங்கி மனு அளித்து தீர்வு ஏற்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுரை வழங்கினர். இச்சம்பவம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். நான்கு பேர் தீக்குளிக்க முயற்சித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சார் வணக்கம் சார். என் பேரு பில்டன் புனிதராஜ். எங்க அப்பா பேர் வந்து தாவீது அருளப்பன் சார். எங்க அப்பா பேரு ஆதிதிராவிட நலத்துறை மூலியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து எங்களுக்கு வந்து இடம் வழங்கப்பட்டது சார். எங்க அப்பா வந்து ஊர்ல அப்ப இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையினால வேற ஒருத்தவங்க தாவீதுங்கிறவங்க பேருக்கு எங்க அப்பாவோட இடம் வந்து வழங்கப்பட்டது. திரும்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்தெல்லாம் வந்து வேற ஒரு சமுதாயத்தினர் வந்து முற்றுகையிட்டுட்டாங்கன்னு சொல்லி திரும்பி அதை பிரச்சனை பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சார் வந்து அந்த இடத்த வந்து திரும்பி வந்து வழங்கியிருக்காங்க. அந்த இடத்த வழங்கணும்னா எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. வந்து தாவீது அருளப்பன் நீங்க தான் சொல்லி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு வந்து உண்டான வந்து ப்ரூஃப் எல்லாமே வச்சிருக்கோம் சார். நாங்க வந்து இதான் நாங்க இருக்கக்கூடிய இடம்.
இதான் நாங்க இருக்கக்கூடிய இடம். அப்புறம் ஜேசிபி வச்சு அந்த இடத்த வந்து நாங்க க்ளீன் பண்ணிருக்கோம் சார். க்ளீன் பண்ணி கொட்டாயும் போட்டாச்சு. பட்டா வாங்குறதுக்கு மூவாயிரம் பணம், கல்லு போடுறதுக்கு ஐநூறு ரூபாய் பணம் எல்லாமே வாங்கிட்டாங்க. வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை வட்டாட்சியருக்கு நாங்க வந்து மனு அளிச்சிருக்கோம். நாலு மனு அளிச்சிருக்கோம். அது இல்லாம கலெக்டருக்கும் மனு கொடுத்துருக்கோம். பட்டா கொடுக்கக்கூடிய சமயத்துல வந்து மரியானுங்கிறவங்க பேருக்கு வந்து பட்டா அடிச்சு வச்சிருக்காங்க. நம்ம வந்து இப்ப மனு எனக்கு கொடுக்குறாங்க. அந்த மனு எனக்கு கீழே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு கால் பண்றதுக்கு நம்பர் இருக்கு. வந்து முதலமைச்சர் அலுவலக நம்பர் இருக்கு. அந்த ஹெல்ப்லைனுக்கு நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு மரியானுங்கிறவங்களுக்கு பட்டா அடிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நாங்க வந்து இடத்துக்கு வந்து செலவும் பண்ணியாச்சு. இடமும் எங்கள்கிட்ட இருக்கு. எங்கள்கிட்ட தான் சார் இடமும் இருக்கு. இப்ப வந்து பட்டா வழங்க மாட்டோம். வந்து இடம் உங்களோடது கிடையாது, வேற ஒருத்தவங்களுக்கு தான் கொடுப்போம். நாங்க என்ன சார் பண்றது? அதனாலதான் நானும் எங்க அப்பாவும் இங்க கலெக்டர் ஆபீஸ் வாசல்லயே வந்து நாங்க பெட்ரோல் இங்க ஊத்திக்கிட்டோம் சார். ஜிடிபி ஹாலுக்கு முன்னாடியே பெட்ரோலை ஊத்திக்கிட்டோம் வந்து. இதுக்கப்புறம் நாங்க என்ன சார் பண்ண முடியும்? இதை நம்பிதான் வந்திருக்கோம். நல்லபடியா இந்த இடத்த எங்களுக்கு திருப்பி தருவாங்க, வந்து எங்க பட்டாவோட எங்களுக்கு கொடுப்பாங்கன்ட்டு நாங்க வந்து வந்திருக்கோம் சார். நாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.